ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று கோயிலுக்கு போயிருந்தோம். கடைசி செவ்வாய் கோயிலுக்கு ஸ்ரீ தேவி நட்டார்கொண்ட அம்மன் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள். கோயிலுக்கு எங்கள் அண்ணியும் வந்திருந்தாங்க, போயிருந்தோம். கோயிலில் சாமி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் தலையை சாய்ச்ச மாதிரி இருக்கும். இது வந்து எங்கள் குலதெய்வம். இதை வந்து ஒவ்வொரு மாதமும் கடைசி செவ்வாய்க்கு நாங்கள் போவோம். இந்த மாதமும் போயிருந்தோம். இது வந்து அண்ணி வந்து வேண்டுதல் வச்சு தொட்டில் கட்டியிருந்தாங்க மகனுக்காக. இது நான் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ. நிறைய ஃபோட்டோஸும் எடுக்கலை. கீழே பின்னாடி என் ஹஸ்பண்ட் இருக்காங்க பாருங்கள். இது நாங்கள் வேண்டுதல் பண்ணது. நாங்கள் வந்து மாவிளக்கு வந்து தென்னை மாவு இடித்து கொண்டு போயிருந்தோம். 2 எலுமிச்சம்பழம் தீபம் போட்டிருந்தோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். குலதெய்வத்துக்கு ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு மாதிரி வேண்டுதல் வைப்போம். இந்த வாட்டி மாவிளக்கும் எலுமிச்சம்பழம் தீபமும் போட்டிருந்தோம். சில நேரங்களில் அடுத்த மாதங்கிறது ஆடி மாதம் பொங்கல் வச்சு வழிபடுவோம். இது வந்து அங்கே உள்ள பெரிய சாமி. இந்த சாமிக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கிடாய் வெட்டி படையல் போடுவாங்க. கமெண்டில் அது பின்னாடி இருக்குது பாருங்கள். கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள் எப்படி கிடாய் வெட்டியிருக்காங்கங்கிறத. இது வந்து அசைவ சாமிங்க. கடாய் குத்து கடாய் அப்படின்னு சொல்லிட்டு குத்தி, அதாவது சவுண்டு வராத அளவுக்கு அதில் வந்து என்ன பண்ணுறாங்கங்கிறத பாருங்கள். ரொம்ப டீட்டெயில்டாக என்னால் எடுக்க முடியல. எனக்கே கொஞ்சம் பார்க்கவே பரிதாபமாக இருந்துச்சு. அதனால் தூரமாக இருந்து தான் எடுத்திருந்தேன். 2-4 கிடாய் வரைக்கும் வெட்டியிருந்தாங்க. நான் ஒரு 2 கிடாய் மட்டும் ஷூட் பண்ணியிருந்தேன். ரொம்ப பக்கத்துலேருந்து எடுக்கிறதுக்கு பார்க்க கொஞ்சம் பரிதாபமாக இருந்துச்சு. கொஞ்சம் மைண்ட் அளவுலேயே டிஸ்டர்பாக இருந்ததுனால கொஞ்சம் தள்ளி இருந்து தான் எடுத்திருந்தேன். நெக்ஸ்ட் வீடியோவில் முடிஞ்சால் கொஞ்சம் க்ளோஸாக வேறு யாராவது மூலமாக எடுத்து போடுறேன். பெரிய சாமிக்கு வந்து முழு கடாயை அப்படியே வெட்டி ஈரக்குலையை வெட்டி உள்ளே வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அசைவ சாமி. இது போக மற்ற சாமி இருக்குது. Thank you friends.